வைக்கணும். பகலில் வந்து பார்க்கும்போது எலாஸ்டிக் மாதிரி ஈயறதுக்கு.
நான் எங்க விளையாண்டேன்?
இப்படி பிச்சு பாருங்க, ஒட்டிக்கிட்டு வரும்.
வேணா அவங்ககிட்டே கேளுங்க.
செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ டான்ஸில் இருக்கா பாப்பா.
முள்ளு.
போட்டு வச்சுன்னு போட்டில் போமா பாப்பா.
அப்பா.
இவளுக்கு சறுக்கு விளாடணும். போட்டு மேலேயே வச்சுட்டேங்க. போட்டில் கஞ்சி இருக்கும், அது வரைக்கும் அப்பாவுக்கு வேலை இருக்குது. ஏ வெக்கையாக தானே போயிருக்கும்.
என்ன
அருமையான டேஸ்ட். சட்டையை கழட்ட மாதிரி கழட்டி எடுத்துட்டேன்.
எங்க மீனை காணும்?
அங்கே எங்கள் பிள்ளை வாட்டியாங்க. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். என் பொண்ணு வந்து மீன் சுட்டு திண்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. நீங்கள் வந்து மீனை வந்து வெறுமனை சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா? அது எப்படி இருக்கும், டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதில் வந்து நாங்கள் மசாலா தடவ மாட்டோம், உப்பு தடவ மாட்டோம், எந்த ஒரு மீனை வந்து க்ளீனு கூட பண்ண மாட்டோம். அப்படியே தீயில வந்து முழுசாக போட்டுருவோம். ஆதி காலத்தில் எப்படி மனிதர்கள் வந்து ஒரு மீனை சுட்டு தின்றுப்பாங்களோ, இல்லைன்னா ஒரு மாமிசத்தை சுட்டு தின்றுப்பாங்களோ, அதே மாதிரி தான் நாங்கள் எப்பயுமே, நாங்கள் எங்கள் அப்பா காலங்க, தாத்தா காலம் எல்லாருமே அவங்க சாப்பிட்டது நாங்களும் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். என் பொண்ணுக்கு மீன் சுட்டு கொடுத்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவளுக்காண்டி நான் இன்றைக்கி மீன் சுட்டு கொடுக்க போகிறேன். அவள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாண்ணா. வாங்க பார்க்கலாம். மீன் சுட்டு திங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது தீ போடணும். தீக்கு வந்து இந்த உட முள், காஞ்ச முள் இருக்கும்ல, இல்லைன்னா உட முள், இல்லைன்னா உமுறி, இதை தான் பிடுங்கி நாங்கள் வந்து காய வைப்போம். சரி, தீ வைப்போம். எங்களுக்காக யாரும் முள் பிடுங்கி போட்டிருக்காங்க. சத்தியமாக நான் பிடுங்கி போடல, இங்கே நான் உட்காந்துருக்கிற யாராச்சும் பிடுங்கி போட்டிருப்பாங்க. அந்த முள் அப்படியே தூக்கிட்டு போய் நம்ம வந்து தீய வச்சுருவோம். என்ன ஈஸியான வேலைங்க இன்றைக்கி எனக்கு. ஏன்டா இவ்வளோ முள்ளை நம்ம உடைக்கிறனாலே கொஞ்சம் கஷ்டம் தாங்க. பாருங்க, கம்பு முதற்கொண்டு எல்லாம் வச்சுருக்காங்க. கையில் குத்து. அடியா பாப்பா,
அவ என் பக்கத்துல கொண்டு வரீங்களே.
ஓம் பக்கத்தில் கொண்டு வரேன், நான் இங்கிட்டு தள்ளி தான் கொண்டு வந்துட்டுருக்கேன். நாங்கள் மேட்டில் வச்சு தான் தீ போட போகிறோம்.
நான் வந்து
இந்த முள்ளை தூக்கிட்டு வந்து பார்த்தாங்கன்னா பிறக்க வச்சவங்க அப்படி மனசுக்குள்ளே குமுறுவாங்க, ஆடா பாவி பாய போய் தூக்கிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இருக்கும். அவ்வளோதான், போட்டாச்சு. இது காணாது, இன்னும் போடுங்க தான் செய்யணும். ஏன்டா நம்ம வச்சிருக்கிற மீன் அப்படியேப்பட்ட மீன், சுட்டு திங்கிறதுக்குன்னே பிறந்த மீனுன்னு சொல்லலாம் அந்த மீன் மட்டும். சரிங்களா? குழம்புக்கு பொறிக்கலாம் அந்தளவு டேஸ்ட் இருக்காது. ஆனால் சுட்டு திங்க நாங்கள் காலங்காலமாக ஒரு மீனை சுட்டு திங்க பண்ணோம். அந்த மீனை நான் காமிக்கேன் பாருங்கள். முள் அங்கேருந்து தூக்கிட்டு வந்தாச்சு. இது உடைக்கணும், உடைச்சி குமியல் மாதிரி வைக்கணும்.
அப்பா மண்ணா இல்ல தீயால் புகையா கேட்டேன்.
கண்ணில் நின்று எது பாப்பா தீ போடுறதுக்காண்டி தான் உடைக்கிறது.
இது
அந்த உடச்சி உடச்சி தான் வைக்க முடியும் பாப்பா முல்லை.
அவ இல்ல உனக்கு கேக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆமாம்,
இந்த உடைக்கிறீங்களே, அதுல வந்து இந்த ஒரு அது மண் வருதா இல்ல தெரிக்குதுல?
தெரிக்குது. அது மண்ணு தான் தெரிக்குது. ஓரளவு ஒடிக்க வச்சிட்டேன்ல, இது போதும் இப்போதைக்குல. கொஞ்சம் உமுறி மட்டும் பிடிங்கிறோம். அதுக்கப்புறம் அந்த முள் கட்டை இதெல்லாம் கிடக்குமா, அதெல்லாம் போட்டு நம்ம சரி பண்ணிடலாம் தீக்கி.
எங்க உட்காருவீங்க?
இதில் தான் உட்காரணும். வேறு என்ன பண்ண? இந்த இருக்கு உமரிக்கு. அப்போ
இங்க இருக்கும்.
இதில் நல்லா காஞ்சி பொசு பொசுன்னு இருக்கும் அது. பாப்பா ஹெல்ப் பண்ணுறியா பாப்பா? உனக்கு தானே சுட்டு திங்க நான் வந்திருக்கேன்.
ஆஹா,
என்ன பாப்பா நீ நெளிச்சுக்கிட்டே தான் இருப்பா, வேறு எதுவுமே பண்ண மாட்டாங்க.
இப்போ பட்டாம்பூச்சி.
எங்கே குடி வைப்போம், குட்டியாக இருக்க அழகாக இருக்குல்ல?
இந்தா இந்த இங்கிட்டு இந்த பறக்குதுல
ஆமாம். ம்,
ரெண்டு இது.
பெரிய கட்டெல்லாம் மேலே போட்டுட்டு சின்னது இந்த உமிரி இருக்குல்ல, அதை வந்து கீழே தான் போடுவேன்.
அப்பா இந்த இது எடுத்துக்கிட்டா என்ன திட்டு.
ம்
அப்பா
ம் ஆமாம், அப்படி தான் வர்றது.
செடியோட வந்துட்டு
ம், நீ உடைக்கல, அதை உடைச்சிருந்தீங்கன்னா
உடைக்குது. இப்போ உடைக்கும் பாருங்க.
இன்னொரு கட்டை ஏதாச்சும் போடுவோம்.
அப்பா
ஆ ஆ அப்பா சொல்லு பாப்பா.
இதை உடச்சி கொடுக்கல.
இந்த வரேன். இதில் ஃபுல்லாக எறும்பாக இருக்குது, பொடி பொடி எறும்பாக ஓடும், அது தேவையில்லை பாவம், அதை கொண்ட மாதிரி சரி வெயிட் பண்ண.
ஏது உடச்சி கொடுங்கப்பா.
இவ நான் தீயை செட் பண்ணி வச்சுக்கிறேன். எல்லாரும் தீ மீனை வந்து ஈஸியாக சுட்டு தின்றலாம் அப்படின்னு நினைப்பாங்க கடைக்காரில் வச்சு. இந்த விரவு பறக்கிறது வந்து எவ்வளோ பெரிய வேலை தெரியுமாங்க? இருக்கிறதுலே கஷ்டமான வேலை இதுதான்.
ஆ அவ்வளோதான், முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டியா? ம் சரி, இனிமேல் தீப்பெட்டி வாங்கிட்டு வரணும்ல. சரி வாங்க, யாராச்சும் தீப்பெட்டி வாங்கிட்டு வருவோம். மீனை வந்து கவரில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே பேப்பர் தீயை பற்ற வைக்கிறதுக்கு
ஏற்கனவே இருந்துச்சு, அப்பவே காமிச்சிட்டு.
இப்போ தானே காமிக்கணும், அதுக்காண்டி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் தீப்பெட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. மற்ற ஒருத்தர் வச்சுருந்தார், அத்தனை ஐட்டம். இந்த மீனில் சும்மாவே நம்மள்ட்ட தந்துடுவாங்க, நம்ம யார் கேட்டாலும் சும்மா தந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். பாப்பா இந்த சைடு வந்துடுறியா? அங்கிட்டுனா உனக்கு வெக்க அடிக்கும். வெக்கன்னா என்னன்னு சொல்லு.
ஏற்கனவே எனக்கு தெரியல.
வெக்கனாவே தெரில. ஏன் எதுக்கு தான் ஸ்கூலுக்கு போறீங்களோ?
வெக்கமா எனக்கு ஜல்லியே தரலையே.
சொல்லியே தெரிலையா? சொல்லி தந்தால் தான் உனக்கு தெரியுமாவே.
உங்களுக்கே ஃபஸ்ட் தெரியல, என்கிட்ட தான் கேட்குங்க நீங்களே.
எனக்கு தெரியும், எனக்கு தெரிய வெக்கண்டா ஹீட், சூடாக இருக்கும்ல ஹீட்டு.
என்ன சொல்லுங்க?
உன் பாசையில் சொன்னால் ஹீட்டு.
மீனை காமிக்கேன் பாருங்கண்ணா, என்ன மீனுண்டு. இதுதான் அந்த செம்மீன் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம், சரிங்களா? இது வந்து எதுக்காக சுடுறதுக்குண்டா, இதோட தோல் இருக்குல்ல, மேலே வந்து செம்ம ஹார்டாக இருக்கும். இந்த செதில்லாம் பயங்கர ஹார்டாக இருக்கும். ஆனால் அங்கங்கே முள்ளாக தான் இருப்பான் தலைவன். இந்த இருக்கு பாருங்க, அவர் பிடிச்சான்னா புள்ளிடும்.
அப்பா அப்பா எங்கேயாவது உட்காரட்டானா?
ஆ சொல்லுமா. சரி உட்கார்.
எங்க உட்கார?
தண்ணிக்குள்ளே பார்க்க அழகாக இருக்கும். பவளப்பாறையில் அதிகமாக ஓடிட்டு கிடக்கும் இந்த செம்மீன். இந்த செம்மீன் தான் நாங்கள் எப்பயுமே சுடுவோம். சுட்டு திங்கிறதுக்குள்ளே ஏற்ற மீன். எனக்கும் என் பொண்ணுக்கும் எத்தனை மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கா? 2 3.
சரி இங்க போய் உட்கார்றேன்.
எங்கே போய் உட்கார போகிற?
இந்தா இங்க
ஆ சரி, அதில் உட்காரு. அந்த குருத்த மண்ணுலேயே உட்காரு.
அதான் வெறுமன் தான் உட்கார்றேன்.
ஆ சரி சரி. அன்றைக்கி நம்ம சாலை சுட்டோம் தெரியுமா, அதெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். இதுக்கு கொஞ்சம் நம்ம நல்லா தீ போட்டு தான் ஆகணும். அவ்வளோதான். தீயை பற்ற வச்சிருவோம். காற்று ஓடிட்டு தான் இருக்குது. சில சமயம் இந்த தீ பிடிக்கிறதுக்கும் லேட்டாகும். எதுக்குடா அவ்வளோ நேரம் ஆகுதுன்னு நம்ம யோசிப்போம், அந்த அளவுக்கு இருக்கும்.
தீ பிடிக்க லேட் ஆகுதுன்னு சொன்னீங்களா? அதனாலதான் தீ பிடிக்க லேட் ஆகுதுங்களா?
லேட் ஆகுதுன்னா எப்படி பாப்பா இப்படிலாம் யோசிக்க? பாப்பா இப்போ சீக்கிரம் தீ பிடிச்சிட்டு பார்த்தில்ல, இந்த முடிஞ்சு வரும், இனிமே தான் வரும், உடனேவா வரும்?
எங்க இங்கிட்டு வரல? என்ன லேட்டாக தானே வருது.
அதெல்லாம் ஆ வரும் வரும், சீக்கிரம் பிடிச்சிட்டு தீ.
அவ்வளோதான் முடிச்சிட்டேன்.
பாப்பா இன்னும் முள் உடைக்கணும் பாப்பா, இதெல்லாம் காணாது பாப்பா. இதில் பாப்பா
என்ன இங்கிட்ட வரல?
உடனேவா தெரியும்.
ஒன்று கீழே விழுந்துட்டு.
கீழே உழுகலாம் நான் தான் அப்பா அங்கிட்டு போட்டேன். என் காற்று அங்கிட்டு அடிக்கா வெக்க அங்கன பிடிக்கணும். இந்த குளிருக்கு நல்லா இருக்குங்க கூதை காயறதுக்கு. கடற்கரைக்கு கடலுக்கு இப்போ போட்டு போயிட்டுருக்கா. போகும்போதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக இருக்கும் பகலில் வந்து பார்க்கும்போது. ஏற்கனவே கூதை காய்ச்சிட்டு தான் தலைவர் எல்லாருமே கடலுக்கு போவாங்க. குளிருக்கு ஏன்னா சீக்கிரம் வந்து உட்காந்துருவாங்கல்ல, அவங்க உட்காந்து நல்லா சாப்பிட்றதுக்காண்டி நம்ம இங்கே தீயை போட்டு தீக்குள்ளே கிடக்குறோம். அவங்க உட்காந்து விளாண்டுட்டு இருக்காங்க. மேடம்
நான் எங்கே லேண்டேன்? ஆ கேட்க
நீ விளாண்டுட்டு தான் இருக்க, எனக்கு தெரியும். நான் இங்கேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன் உன்னைய. உன்னை ஃபுல்லாக அப்பா வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன்.
இல்லை, நீங்களாம் ஒன்றும் வாஷ் பண்ணல, அங்கே தான் வந்துட்டு இருக்கீங்க. நான் இப்போ பார்த்தேன் உங்களை தான்.
ஏ பே பார், வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும் நீ விளாண்டுட்டு தான் இருக்கன்ட்டு.
வேணா அவங்ககிட்டே கேளுங்க.
சரி பார்ப்போம், யாராச்சும் கமாண்டில் சொல்லுவாங்கல்ல.
சரி இப்போ எங்க எங்க
நல்லா தீ பிடிச்சிட்டு இருக்கு.
அந்த பூ பறிச்சல்ல,
என்ன பாப்பா?
பூ பறிச்சல்ல, அது தோண்டிட்டு இருக்கேன்.
ஓ, பூ பறிச்சது உனக்கு வேலை.
தோண்டி புதைச்சிட்டு இருந்தேன்.
ஆ, உனக்கு ஆனால் ஓகே வெக்கையாக தானே போயிருக்கும், ஹீட்டாக இருக்கும்ல உனக்கு.
ஆ
நீ அந்த சைடு உட்காந்துருக்கல, உனக்கு ஹீட்டாக தானே இருக்கும், அதுலேயே உட்காந்துருக்க.
குளிரா இருக்கு, ஈட்டா இருக்கா?
குளிராக இருக்கா?
ஈட்டு சீ
என்ன பாப்பா புதுசு புதுசாக சொல்கிற குளிராக இருக்குன்ட்டு.
அங்கிட்டு தான் ஈட்டா இருக்கு, அதனால தான் நானே இங்கிட்டு.
எங்க மீனை காணும்?
மீனெல்லாம் கருகி போச்சு. உனக்கு இன்னைக்கு மீன் கிடையாது.
அப்போ
ஒன்றும் கிடையாது பாப்பா.
போங்க.
ஆமாம், நீ ரொம்ப வாய் பேசினீல, அதனால உனக்கு மீன் கிடையாது, கேன்சல் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான், தோண்டி முடிச்சிட்டேன். உள்ள வச்சிட்டேன்.
தெரியுமா என்னத்த பூவையா?
அப்போ உள்ள வச்சிட்டேன். இந்தா செடி டென்ஸ்ல கவர் எனக்கு பத்துது.
போட்டு கடலுக்கு போயிருக்கு, இன்னும் வரல. போட்டு வந்துச்சுன்னா அதுலேயும் ஏதாச்சும் மீன் வரும், கறிக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பார்க்கேன். இன்னும் காணோம் போட்டேன்.
போட்டு வரலையா?
ஆமாம், வரலை.
அதனால தான் எனக்கு பண்ணிட்டு இருக்கீங்களோ?
ம், போட்டு வச்சுன்னு போட்டில் போவோம் பாப்பா. ஆண்டா, அதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் போட்டு வர்றதுக்குள்ளே.
அதுக்குள்ள நான் ஸ்கூலுக்கு போகணும்ல.
ஆமாம் அண்ணா, இவளுக்கு இன்றைக்கி கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் இருக்குது. அவள் டான்ஸில் இருக்கா பாப்பா. 1 மணிக்கு ஸ்கூலில் போய் விடணுமா. அதுக்கு முன்னாடி மீனை சுட்டு கொடுத்துருவோம். ஏன்னா பிள்ளை மீன் திண்டு ரொம்ப நாள் ஆச்சு, கொஞ்ச நாள் இல்லை. நீங்களும் உங்கள் பொண்ணுங்களுக்கு இப்படி, பொண்ணுங்களோ சின்ன பசங்களோ இருந்தாங்கன்னா இப்படி மீனை வாங்கி இப்படி சுட்டு கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மீன் சுட்டு திங்கிறது வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா நம்ம எந்த மசாலா என்ன சேர்க்கறதில்ல, எதுவுமே சேர்க்கறது கிடையாது. நீங்கள் பார்த்தீங்க, மீனை வந்து அப்படி முழுசாக தானே போட்டேன். கடைக்காரில் மீனை கூட கழுவுலாம் இல்லை, அப்படியே போட்டு எடுத்தாச்சு. இது கழுவணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க நமக்கு.
இங்க
அவ்வளோதான், ஒரு மீன் வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் மீன் வெந்துட்டா இல்லையான்னு எப்படின்னு பார்க்குறது அப்படின்னு காமிக்கேன். இவனும் வெந்திருப்பான், இவனும் வெந்திருப்பான்,
அப்பா புதைச்சி வச்சிட்டேன்.
இவனும் வெந்திருப்பான்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இந்த இடத்துல தான் இருக்கு.
இந்த மீனை கண்டிப்பாக நம்ம வந்து அந்த தலையை உடச்சி தான் பார்க்கணும். அப்போ தான் மீன் வெந்திருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்க முடியும். நாங்கள் மீனவர்கள் காலகாலமாக சாப்பிட்ட ஒரு உணவு தான் இந்த உணவு. தீயை கண்டுபிடிச்சதுலேருந்து ஆதி அந்த வந்து பழங்கால மனுஷங்கள் சாப்பிட்ருப்பாங்கல்ல, அதே மாதிரி மீன் வெந்துட்டா இல்லையான்னு காமிக்க பாருங்க.
சுடுலப்பா.
சுடுது போப்பா,
விளையாடுறீங்க, வித்த கட்டுறீங்களப்பா.
வித்தை கட்டுறேன்னா மீன் நீங்கள் சுடும்போது வந்து வெந்துட்டா இல்லையான்னு பார்க்குறதுக்கு இந்த இடத்துல மீன் இப்படி தலைகீழாக வச்சுக்கிட்டு மீன் தலையை வந்து தலையும் உடம்பையும் தனியாக பிடிச்சிட்டு ஒரு கையில் பிடிச்சிட்டு இப்படி பிச்சு பாருங்க.
பாப்பா
உள்ளே ரத்தம் வரல, இந்த இடத்துல ரத்தம் வரல அப்படின்னா மீன் நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். இது வெந்துட்டா இல்லையான்னு கேட்குறீங்களா? இது நல்லா வெந்துட்டு, ரத்தமே தெரியல.
அப்பா,
என்ன பாப்பா இது வெந்துட்டா?
இந்த எதுக்கு கருகி போனதா குடுக்கீங்க எனக்கு?
ஏவா தீயில போட்டால் கருகி போனதாக தான் இருக்குமாப்பா. இதுவும் வெந்திருக்கும். அம்மா
அப்ப எதுக்கு இது என்னது
எது
வீட்டுல மீன் பொரிச்சு திங்கல, அது மட்டும் எதுக்கு கருக மாட்டேங்குது?
அது வேற, இது வேற.
அதுவும் தீயில போடுறது தானே வரோம்பா.
அதான் பாப்பா, அந்த தீ வேற, இந்த தீ வேற பாப்பா.
ஆனாலும் தீயில தானே போடுறோம்.
இது இன்னும் வேகலை, உடம்பு வேகலை. தலை மட்டும் கறிக்கிறதுக்கு இதுக்கு உடம்பு வேகலை.
இது வந்துட்டு, இது அப்பா இங்க வந்துட்டு.
அப்ப சமைச்சு முடிச்சோன்னே அந்த கம்பு தாங்கல, நான் இங்க வரைஞ்சிருக்கேன்.
ஏன் அந்த கங்கு?
வேணும் எனக்கு.
கம்புக்கு இன்னும் மீன் எடுக்கணும் பாப்பா. எடுத்ததுக்கப்புறம் தான் கம்பை தருவான்ப்பா. அது வரைக்கும் அப்பாவுக்கு வேலை இருக்குது. உள்ள ஒரு ரெண்டு மீன் கிடக்கு, அது வேகிறதுக்காண்டி அப்படி போட்டு விட்ருக்கேன். இது வந்துட்டான்னு பார்த்துருவோம். நீராக ஓட்டுது. வெந்துட்டு வெந்துட்டு. அது சிவப்பாக இருக்கிறது வந்து அது செனை. இந்த மீனுக்கு இப்படி தான் கலராக இருக்கும்.
என்னப்பா செவக்கா இருக்கா? அப்போ அவியில தானே போடுங்க தீல.
வெந்துட்டு வெந்துட்டு இது வெந்துட்டு. என்ன வைக்க இருக்கு?
அப்பா.
என்னம்மா?
செவப்பா இருக்குல்ல?
ம்.
அப்புறம் தீயில போடுங்க.
இல்லை, அது சேனை, அது அந்த கலர்லாம் இருக்கும் பாப்பா. அதான் நம்ம இலை எடுக்கணும்ல, மீன் எங்கேருந்து நம்ம போட்டுக்கிட்டு கொண்டு போகணும். அதுக்காண்டி என்ன பண்ணணும்டா, இந்த உமிரி பிடிங்கிற வேண்டிதான். உமிரி பிடுங்கி இது மேலே வச்சு மீனை கொண்டு போவோம்னா அந்த ஒரு ரெண்டு மீன் எடுக்கணும். அதுக்காண்டி பார்ப்போம். ரெண்டு மீன் எடுத்துகிட்டு அதுக்கு கொண்டு போவோம்.
ஷோ, தப்பாயிட்டு.
பாய்.
ஓகே, எழுதுதான்.
மீன் எடுத்து அப்படியே வச்சுருவோம் நம்ம இலை மேலே.
இருக்கா?
இவனையும் எடுத்துருவோம். எங்கள் ஆளுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி மீன் எடுத்து அப்படி கொண்டு ஓடிடுவாங்க மீன் சுட்டுட்டு இருக்கும்போது தான். சரி வாங்க, நம்ம கலாய். ஒரு மீன் கீழே விழுந்துட்டா அது வேறு எடுக்கணுமா? எடுத்து வச்சாச்சு. இப்போ போமா?
எங்க?
வந்து தீ அந்த அமர்த்துவோம். அவ்வளோதான், நம்ம போட்டுக்கிட்டு போவோம்.
அப்ப அது யார் சொல்லுங்க?
எதுமா?
இந்தா இது.
இது நீ தான்.
நீங்க.
நீ தான்.
நீங்க.
நீ தான்.
நீங்க.
ஏவ நீ தான் பாது.
நீங்க தான்.
ம், நம்ம இந்த கம்பு இங்கே வச்சிருவோம், தேவைப்படும். வாவ.
கம்பு போட்டலாம்.
ஆ.
கம்பை என்கிட்ட கொடுக்க வேண்டியதானே?
ஏ கம்பு நாளைக்கு மீன் சுட வரும்ல, அப்போ எனக்கு வேணும்ல விறகு உடைக்கிறதுக்கு. உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்ணேன்?
அந்த இன்னொன்று கம்பு இருக்குல்ல, அதை எடுத்து குடியாந்த என்ன?
அந்த கம்புலாம் வேஸ்ட், அதெல்லாம் அந்த அளவு விறகு உடைக்காது. இதுதான் விறகு உடைக்கும். வாங்க வலை மேலே உட்காந்துருவோம்.
வடை மேலையா?
ம், அப்படியா?
போட்டு மேலே கரையா, வலை மேலே கரையா? அங்கேருந்து மீனை கொண்டு வந்து நம்ம போட்டு மேலேயே வச்சுட்டோங்க. இனிமேல் நம்ம சாப்பிட்றது மட்டும் தான் வேலை. ரைட்.
ஐயோ.
ஆ, ரைட் வா.
அவ்வளவுதான் வந்து.
இப்போ அங்கே போனீங்கன்னா இப்படி என்ன பண்ண? இங்கே வாவ. நான் என் கையின் அங்கேயா இருக்கு, எலாஸ்டிக் மாதிரி ஈயறதுக்கு. மீனை பிச்சிருவோம், உள்ள சதை எல்லாத்தையும் எடுப்போம் வாங்க. மீனை பிக்கிறதுக்கு இப்படி தலையை பிச்சுட்டு, தலையை கூட பிக்கணும், இதெல்லாம் வெந்துட்டுல. கையில் கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு அந்த இது ஒட்ட தான் செய்யுங்க. எப்படி பூ மாதிரி வருது பார்த்தீங்களா? இதுக்காகவே தான் நாங்கள் இந்த மீனை வந்து சுடுறதுக்கு காரணம். இந்த செம்மீனை மற்ற மீனை சுட்டோம்னா சதை அந்த தோலோடு ஒட்டிக்கிட்டு வரும். பாப்பா பக்கத்தில் வா பாப்பா.
என்னப்பா, நான் இங்கே தானே இருக்கேன்.
பாப்பா, அப்பா போட்டு மேலே ஏறல, அப்பா கீழே தான் நிற்க போகிறேன்.
அப்ப மலை உச்சி மேல இருக்கேன் பாய்.
உச்சி இறங்கு வா.
இறங்க முடியாது என்னால.
ஓடியா அங்கே அங்கே எங்கள் பிள்ளை ஓட்டியாங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும், சரியா?
சரி.
ம், இங்கே உட்காந்துக்கிட்டா.
ஆமா.
நல்லா நீராக ஓட்டி வந்துட்டு.
சூடா தராதீங்க, சூடு வாய் பொத்துரும்.
ம், வேற லெவல் டேஸ்ட். ஊதிட்டு தான் தரேன்.
அப்பா அம்மாக்கு.
அம்மா இங்கே வரணும் பாப்பா. இங்கே வந்தால் தான் அம்மா கொடுக்கணும்.
வாக்கும்.
ஏ, ஒன்றும் திண்டு சவைக்கவே இல்லை, அதில் நல்லா இருக்கா? இப்போ சொல்லு எப்படி இருக்குன்ட்டு.
சூப்பர்.
ம், ஆ. அப்படியே பின்னாடி பக்கம் அப்படியே சட்டையை கழட்ட மாதிரி கழட்டி எடுத்துட்டேன் பார்த்தீங்களா? ஆ.
ம். முள்ளு.
முள்ளு பார்த்து எடுத்துடு. ம்.
ம்.
எடுத்துட்டேன்.
இந்தா.
ம், சரி.
வாங்க.
நான் வாங்குறேன். ம், நீ சவ. சின்ன சின்ன முள் இருக்கும், அதை மட்டும் எடுக்கணும். அது இந்த நடுவில் இருக்கா, இந்த இடத்துல இருக்கும் முள் நடுவில், மேலே உள்ள சதையில் இருக்காது.
இன்னும் அதுல எத்தனை மீன் இருக்கு?
இன்னும் 5 மீன் இருக்கு.
ஆ.
உனதான் மீன் பிடிக்கும்ல. சவ எவ்வளோ நேரம் மெதுவு மெதுவாக சவைச்சிக்கிட்டு.
ம்.
சூப்பராக இருக்குங்க, அருமையான டேஸ்ட். இப்படிலாம் சாப்பிட கொடுத்து வச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். உண்மைக்கு நம்ம என்னதான் மசாலா பல மசாலாக்களை தடவி டேஸ்ட்டை கொண்டு வர்றதுக்கு இப்படி சுட்டு திண்டு பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். முதல்ல எங்கள் ஏரியாவில் இப்படி தீ போட்டு யாராச்சும் மீனை சுட்டுட்டாங்கடா, யார் யாரெல்லாம் வலை வாங்கி மீனை தெரிச்சிட்டு இருக்காங்க அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு மீனை எடுத்துகிட்டு வந்து இவங்கள்ட்ட வந்து கொடுத்துருவாங்க. சுடுறவங்களுக்கு சுடும்போது வந்து யாருக்கு எந்த மீன் போகுதுன்னு தெரியாது. நான் ஒரு மீன் கொடுத்துருப்பேன், என் பாப்பா ஒரு மீன் கொடுத்துருப்பா, மாற்றி மாற்றி இருக்கும். யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு வேறு வேறு மீனாக போயிருங்க. அந்த அளவு சண்டை வந்து நாங்கள் மீனை வந்து சுட்டு திம்போம். பயங்கரமாக சண்டை வரும் இதுக்காண்டி சுட்டு திங்கிறதுக்கு. அப்படியே பாப்பா.
என்ன பண்ண மலை மேல இருக்கேன்.
ஏ இறங்கி வாமா, இந்த மலை
அப்ப கீழே இறங்க முடியாது.
சறுக்கிட்டு பார்ப்போம். வா வா.
சரி.
சறுக்கு. இவ சறுக்கு விளாட தானே, இவளுக்கு சறுக்கு விளாடணும்.
ராக்கு.
நல்லா இருக்குல்ல, என்ன டேஸ்ட்டாக இருக்கு. நல்லா டீ நீராக வடியுது பார்த்தீங்களா, கொழுத்து போய் சூப்பராக இருக்கு மீன். மீன் சாப்பிட்றியா? வா, ட்ரை பண்ணி பாரு, அவ்வளோதானே. வாழ. இந்த மறுபடியும் ஏவே ஏவே உன்னை மேலே போகவே சொல்லலவே, இங்கே வாவே. பார்க்குறவங்களே போர் அடிச்சிருமாப்பா. நீ மலை மேலே எத்தனை வாட்டி தான் மேலே போயிட்டு போயிட்டு வருவேன். ஆ
உங்க கால் விழுவாம.
இன்னும் பெரிய ஓட்டை காணோம். இனிமேல் அப்படியே நான் வீடியோ கொடுக்குறேங்க, முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீன் சுட்டு திங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து எந்த எக்ஸ்ட்ரா வந்து எந்த ஒரு கலப்படமும் எதுவுமே சேர்க்காம இப்படி சாப்பிட்றோம், சூப்பராக இருக்கும். பாப்பா மீன் சாப்பிட்டது எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? ரொம்ப நாள் ஆச்சு என் மக சாப்பிட்டு. எவ்வளோ நாள் இருக்குமே? எனக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன் மீன் சுட்டு நான் கொடுத்தேன் இவளுக்கு. ஆனால் பொரிச்ச மீன் இதெல்லாம் திம்பா, வீட்டில் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துருவா. பொரிச்ச மீன், இறாலு, நண்டு, கனவா எது வந்தாலும் நம்ம தானே, நம்ம எடுத்துகிட்டு போய் பிள்ளைகளுக்கு தானே கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சாப்பிடுங்க. இந்த ஒரு வாங்கிக்கோ. அடுத்து இன்னும் மீன் இருக்கு.
ஐயோ, கீழே விழுந்துச்சு. நீ எதுவும் டச் பண்ணிடாத. பாருங்க, சூப்பராக இருக்கு. இனி பாப்பாவுக்கு லீவ் விட்டுட்டாங்க. இனிமேல் கஞ்சி கொண்டு வந்து கடைக்காரில் கொண்டு வந்து குடிக்கணும். ரெண்டு போட்டு இப்போ வந்துச்சுன்னா போட்டில் கஞ்சி இருக்கும். நான் அதான் எதிர்பார்த்துருந்தேன், இன்னும் போட்டை காணோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.